ஹாய் வீவர்ஸ், நம்ம கட் பண்ணி விட்டுருந்த மல்லிச்செடி இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே இன்றைக்கி உரமும் கொடுத்துட்டு வந்துடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இருவாச்சி மல்லி. எவ்வளோ அழகாக தளிர் விட்டுருக்கு பாருங்கள். அதிலும் குட்டி குட்டியாக அரும்பு இருக்குது. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்லேருந்து நமக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து நம்ம மல்லிச்செடி கட் பண்ணி விட்டேன் இல்லையா, அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இதை கட் பண்ணி விட்டுருந்தேன். ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா கட் பண்ணி விட்டுட்டு அடுத்த நாளே வந்து புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணுவேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் மழை வந்தது, அதனால் அது தேவைப்படலை. அதனால் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு உரம் கொடுக்க போகிறேன் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம். அடுத்தது ஒரு மல்லிச்செடி. இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி தான். ரொம்ப பெருசாக படரல, ஓரளவுக்கு தான் படர்ந்துருக்கும். இதுவுமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் கட் பண்ணும்போது தான் கட் பண்ணது. இதுலேயுமே துளிர் விட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். என்னென்னா சின்னதாக இருக்குது. ஸோ இருவாச்சி மல்லி வந்து அது 2 நாளைக்கு முன்னாடியே கட் பண்ணது, இது அதுக்கப்புறம் தான் கட் பண்ணேன். அதனால் வந்து துளிர் வந்து சின்னதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தளிர்லாம் இருக்குது. இதுதான் நம்ம வச்சுருக்க பெரிய மல்லிச்செடி. நல்லா படர்ந்துருக்கும், ஒரே செடி தான். இது வச்சு வந்து 2.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் வந்து இது மாதிரி கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு நிறைய தளிர் எடுத்து அது நிறைய கிளைகள்லாம் இருக்குது படர்ந்து. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தளிர் வந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் குட்டி குட்டியாக ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது தளிரெல்லாம். நம்ம இலைகள்லாம் ரிமூவ் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் வேறு தளிர்லாம் சின்னதாக இருக்குது. நான் உங்களுக்கு அதை வீடியோவில் காமிக்கிறேன். அது இல்லாமல் அடியிலேருந்து இந்த தளிர் வந்திருக்கு. இது எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆகும் நமக்கு பூ எடுக்கிறதுக்கு. இதுதான் வந்து நார்மலாக வந்திருக்கு. இவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இன்னும் அதை விட சின்னதாக பாருங்கள். இதுதான் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கு பாருங்களேன், குட்டி குட்டி குட்டியாக. இதெல்லாம் இன்னும் நம்ம பெருசாகும். ஸோ இப்போ நம்ம உரம் கொடுத்துக்கலாம்.
இந்த இட்லி மாவு.
வந்து 2 கரண்டி எடுத்து வெளியில் வச்சு ஒரு 1 வீக் வச்சுருக்கேன், நல்லா புளிக்க வச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கிறதுக்கு காரணம்னா நான் இட்லி மாவு கூட வந்து கருப்பு கவுனி அரிசி கலந்து தான் செய்வேன், அதனால் அது அப்படி இருக்குது. இதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி, அது முட்டை ஓடு, இதெல்லாமே இந்த ஒரு பக்கெட்டில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு வாரத்து தண்ணி. ஸோ இது ரெண்டுத்தையுமே நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுலேருந்து எவ்வளோ அளவுக்கு தண்ணி எடுக்கிறனோ அதே அளவுக்கு நார்மல் தண்ணியை கலந்து செடிங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்னென்னா நம்ம டைல்யூட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல லிக்யூடாக இருக்கணும், கொஞ்சம் கூட சாலிட் இருக்கக்கூடாது அதில். அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு வேர் அழுகல் நோயெலாம் வரும். ஸோ அதை நான் நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எனக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது. இதில் வந்து 50% அது 50% சேர்க்கும்போது கரெக்டாக இருக்குது. எனக்கு வந்து அடியில் பார்த்திங்கன்னா மாவுலாம் தங்கிடும் இல்லையா, அந்த டைமில் வந்து நான் எக்ஸஸாக வாட்டர் கலந்துப்பேன். அப்படியே அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த லிக்யூட் எந்த அளவுக்கு வந்து சாலிடாக இருக்கோ அதை பொறுத்து மாறும். ஸோ உங்களுக்கு தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும், கட்டியாக இருக்கவே கூடாது. அது அப்படியே நீங்கள் வேறு பகுதிக்கு ஊற்றி விடலாம். இதை மாதிரி நீங்கள் எல்லா செடிக்கும் கொடுக்கலாம். நான் இதுக்கு ஃபஸ்ட்டு உரம் இதை கொடுத்துருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.